சினிமா துறை, நான் சினிமா துறையை ரொம்ப பாராட்டுவேன்.
ம். ம்.
சினிமா துறையில கலப்பு திருமணங்கள் தான், முழுக்க முழுக்க கலப்பு திருமணங்கள் ஏன் நடக்குது?
ம். ம். ம்.
கல் நமக்கு வந்து பொருளாதார ரீதியில ஒரு ஸ்திரத்தன்மை நமக்கு அங்க வரணும், நம்ம முடிவெடுத்து நம்ம வாழணும்னா இது அந்த மாதிரி நம்ம ஒரு ஸ்டெபிலிட்டியில வந்தோம்னா கலப்பு திருமணங்கள் பாசிபிள்.
ம்.
அதுக்கு தான் அது எப்படி மாற்ற முடியும்? கல்வியில இருந்து தான் மாறணும். அதுக்கு தான் நான் சொல்லுவேன், மைனாரிட்டிஸ் எல்லாருமே கல்வி பெறுங்க.
இல்ல, கல்வி பெறுறாங்க சிஸ்டர். கல்வி பெறுறது தப்புன்னு சொல்லல.
ம்,
கல்வி பெறுற அதிகமா படிச்சவன் தான் இந்த மாதிரி வேலையை காட்டுறான்.
யாரு?
அதிகமா படிக்கிறாங்கல்ல, இவங்க தான் என்ன பண்றாங்கன்னா ஒரு பொண்ணு வீட்டுல இருந்து கூப்பிட்டு சொல்லும் போது அதை மறுக்கிறாங்க.
ம், திராவிட கட்சிகள் எராடிகேட் பண்றாங்கன்னு சொன்னீங்க இல்லையா, மாநிலத்துல உங்க ஜாதியெல்லாம் எராடிகேட் பண்றாங்க, எராடிகேட் பண்ணியாச்சுன்னா அப்புறம் எப்படி ஆணவ கொலை நடக்கும்?
ம். ம். இல்ல, இப்போ ஆணவ கொலை நடக்குது இல்ல, இந்த கொலையை தடுக்கிறதுக்கு மெயின் காரணம் தெரியுமா? இப்ப நம்ம ஒரு குடும்பத்துல பிறந்திருக்கோம். அப்ப நம்ம குடும்பத்துல நம்ம அம்மா அப்பா என்ன சொல்றாங்க, இல்ல நம்ம ஃபேமிலியில என்ன சொல்றாங்க, இதை நம்ம வந்து கரெக்டா உபயோக பண்ணாலே இந்த ஆணவ கொலை வராது.